நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் ஸ்ரீ ராகவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை. புரட்டாசி 1ஆம் தேதி பௌர்ணமி திதி, புரட்டாசி 16 அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி கால புருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் தனது இன்னொரு ராசியான கும்பத்தில் இருக்கிறார். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி. இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா? அதாவது சூப்பரான பலன்களை தருமா, இல்லை சுமாரான பலனை தருமா? முதல்ல ராசிநாதன் ராசிக்கு வந்துட்டாலே கொண்டாட்டம்னு எல்லா ராசிக்கும் சொல்லலாம். ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. முதல்ல கொண்டாட்டம் என்னன்னா ரொம்ப பிரமாதம். ராசிநாதன் ராசியில் வந்தால் எல்லாத்தையும் சாதிக்கலாம், தொட்டதெல்லாம் தொடங்கும். திண்டாட்டம் அப்படின்னா ஏழரை சனி வந்துடுது இந்த ரெண்டு ராசிகளுக்கும். ஏழரை சனி அப்படின்னும் பொழுது உங்களுக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலப்பாயாட முடியும். பெரும்பாலும் முதல் சுற்று நடக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். 19 வயசு உள்ள இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சரியாக படிப்பு வராது, மந்தத்தன்மை, மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு ஒரு நல்லது நடத்திட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அப்போது உங்களுக்கு நீங்களே பார்த்துக்குங்க, முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றா. அப்போது இருந்த போதிலும் உங்களை பொறுத்த வரலையும் இந்த ராசியை குரு பார்க்கிறார். சூப்பருங்க, இதுவே போதும். அது ஒரு 50% ஓகேங்க. யார் ஒருவருக்கும் ராசியை குரு பார்த்தா சூப்பர். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள். ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இப்போ ஏழரை சனி உங்களுக்கு போயிட்டுருக்குல்ல, அப்போ தெளிவில்லாத சூழல் இருக்கும் உங்களுக்கு. அப்போ தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம், எங்கே உங்களுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி சாதிக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மகர கும்பராசி என்பவர்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். அந்த உண்மையாக உழைக்கிறவங்களுக்கு சனி பகவான் ஒருபோதும் தீங்கு பண்ண மாட்டார், நல்லதே பண்ணுவார். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நல்ல, அதாவது மறுபடியும் இந்த ராசிநாதன் இந்த இடத்துக்கு வந்து உட்கார 27 வருஷம் ஆகுங்க. அப்போ 27 ஆண்டு காலம் ஆக பொறுத்து வராருன்னு சொன்னால் அப்போ நல்லது செய்யத்தானே செய்வார். அப்போ நல்லது 75% கண்டிப்பாக செய்வார். புரியுதுங்களா? அப்போது 75% என்ன செய்வார்? கௌரவ, புகழ், அந்தஸ்து, நினைக்காத காரியம், திட்டமிடாத காரியம் கூட சக்ஸஸாக முடியும். ரொம்ப நாள் நீண்ட நாள் எண்ணங்கள், அபிலாஷைகள் நிறைவேறும். ஆனாலும் கூட இரண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது, வக்கரகதியில் இருக்கிறதால பொருளாதார மேன்மை இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமில்லை, வேலை பார்க்கும் அலுவலகத்தில் கூட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் பேசணும். ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு பிரச்சனை வரக்கூடாது இல்லையா? அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் படிக்கிற, அதாவது ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் கொஞ்சம் அதிக சிரத்தையோடு படிக்கணும். அவங்க வந்து விளையாட்டு புத்தியில் இருப்பாங்க, படிக்க மாட்டாங்க. நம்ம தான் அவங்கள வழிக்கு கொண்டு வந்து படிக்க வைக்கணும். மற்றபடி மூணாம் இடத்துல ராகு இருக்குது, சூப்பரோ சூப்பருங்க. உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்க கொடுத்து வைக்கணும். ராகு இருந்தால் நல்லதே செய்வார். அதாவது 500 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல ஒரு 5000 ரூபாய், அதாவது 500 ரூபாய் கட்டே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது செய்வார் ராகு பகவான். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக திருப்புமுனை ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். குறிப்பாக இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லலாம்.
வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் தாராளமாக செல்லுங்கள். இந்த ராகு பகவான் உங்களை சிறப்பாக அனுப்பி வைப்பார். அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, எதற்காக சென்றாலும் கண்டிப்பாக சாதிப்பீர்கள். சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறது. நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம், தாய் ஸ்தானம். அப்போ நாலாம் இடத்தை சனி பார்த்தா தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படுமா? மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடுமா? அப்போ செலவினங்கள் ஏற்படும். இல்லைன்னா தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி வண்டி வாகனங்கள் வச்சு பழப்பு நடத்துவாங்கல்ல, auto, call taxi, rickshaw, car, tempo traveller இப்படிலாம் வச்சு வண்டியை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு இப்போ சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அப்புறம் பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவு ஏற்பட்டு மன உளைச்சல் ஏற்படும். ப்ளஸ் எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தாய்க்கு உடம்பு முடியாது. அதே நேரத்தில் படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க வேண்டிய சூழல் இருக்குது. அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. பூர்வீகத்தில் ஏதாவது நல்லது நடக்கும். பிள்ளைகளுடைய உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, அவங்க உள்நாட்டில் படித்தாலும் சரி வெளிநாட்டில் படித்தாலும் சரி ரொம்ப நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க தாராளமாக பிரிச்சுக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது ஒரு அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடமாக இருக்கிறது. அப்போ நீங்கள் ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது இஎம்ஐ கட்டணுமா, அது கரெக்டாக கட்டிடணும் ஞாபகமாக. இல்லை வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடு இருத்தல் அவசியம். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார். 9ல் சூரியனே போய் அமர்ந்திருக்கிறார். 9க்குடைய புதனும் அங்கே இருக்கிறார். சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். தந்தைக்கு யோக பாக்கியங்கள் கிடைக்கும். தந்தையால் அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும், அவருக்கும் அனுகூலம் கிடைக்கும். தந்தைக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும் சமூகத்தில். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயம் உண்டு, அனுகூலங்கள் உண்டு. அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு ஒரு பொற்காலம், நல்லதே நடக்கும் பாக்கியமான சூழல். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருப்பவர்களுக்கு அதில் தான தர்மங்கள் செய்வீர்கள். டூர் மாதிரி கூட போயிட்டு வருவீங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் 10இல் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய சினிமா மற்றும் தொலைக்காட்சி துறையில் இயங்கக்கூடிய அன்பர்கள், கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டம். அரசு வங்கி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, நகை உற்பத்தியாளர்கள், சேல்ஸ்மேன்ஸ், துணி உற்பத்தியாளர்கள், துணி சேல்ஸ் பண்ணக்கூடிய இடம், இவங்க எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கும். இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க, ஆர்ட்டு ஓவியம் வரைபவர்கள், ஓவியர்கள், ஆர்டிஸ்ட்டுகள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான காலம், சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பெண்களால் அனுகூலங்கள் உண்டு. பெண்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமும் இது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த ராசி அன்பர்களுக்கு 13, 14, 15 சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. மற்றபடி குறைவொன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் 4ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் 6இல் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போது அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். வண்டி இது கடைகண்ணி வாடகை விட்டுருப்பீங்க, சார் இது போயிடுச்சு, ஷட்ரு போயிடுச்சு, ஃப்ளோர் போயிடுச்சு, கொஞ்சம் மாற்றி கொடுங்க சார் அப்படின்னு கேட்பாங்க. எச்சரிக்கையோடு இருக்கணும். மற்றபடி கலைத்துறை அன்பர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், computer, laptop, electrical, electronical goods sales and விற்பனையாளர்கள், ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.